சாமி திண்டுக்கல் மாவட்டம் சாமி.
நல்லதுங்க.
அம்பளி கிராமம்.
நல்லதுங்க. உங்க பேருங்க?
என் பேர் முருகேசன்.
முருகேசன். நிறைய முருகேசன் இருக்காங்க போல இருக்குங்க.
அதனால தான் சாமி நம்ம பேர் முருகேசன், அம்பளிக்க முருகேசன்.
சரி சரி, நல்லதுங்க நல்லதுங்க. முருகனுடைய நாமகரணங்கள் வந்து நிறைய இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எங்க போனீங்கனாலும் முருகனுடைய நாமகரணம்.
இருக்குது சாமி,
அதுலயும் இந்த முருகேசன்ற பேரு வந்து குடும்பத்துல எப்படியா ஒருத்தருக்காவது இருக்கும்.
இருக்குது சாமி.
எங்க குடும்பத்துல கூட ஒருத்தருக்கு முருகேசன் பேர் இருக்கு. எங்க சித்தப்பாவுக்கு முருகேசன் பேர்.
சரி சரி
சொல்லுங்கய்யா.
சாமி. சோம சக்கரம், சோமபானம்
ஆ ஆ
அப்படின்னு சொல்கிறாங்க. சோம சக்கரம் என்ன பண்ணும்?
ஆ
சோமபானம் என்ன பண்ணும்?
சோமபானம் என்ன பண்ணும்? சோம சக்கரம் என்ன பண்ணும்?
சோம சக்கரம் என்ன, சக்கரம் என்ன பண்ணும் சாமி?
அருமையான கேள்வி, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ
சோமபானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு போதை வஸ்து. அது
சரி சாமி.
இப்ப நம்ம டாஸ்மாக் கடையெல்லாம் கிடைக்குது இல்லையா, அதெல்லாமே சோமபானம் தான்,
ஆ சரி
போதை வஸ்து அது.
சரி
அந்த காலத்துல மன்னர்கள் வந்து பலரசங்கள்ல அதை பண்ணுனாங்க. அதை பழங்களை வந்து பதப்படுத்தி அந்த பதப்படுத்தின பழச்சாறுகள்ல இருந்து ஒரு அதை வந்து பக்குவப்படுத்தி அதை அதுல சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து அதை வந்து மன்னர்களுக்கு மன்னர் விருந்துல அதை வந்து சாப்பிடுவாங்க.
சரி சரி
அதை சாப்பிட்டா கொஞ்சம் அப்படியே போதை வரும். அது
சரி.
இது வந்து சோமபானம். அது இதுக்கு மேல இதுக்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை.
ம் சரி சரி. அதே சாமி. ஆ சரி
ஏன்னா இது வந்து சோமபானம். இது அந்த சோமபானத்தையும் யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சோமபானத்தை கண்டுபிடிச்சது ஞானிகள் தான், சித்தர்கள் தான்.
சரி சரி
எதுக்காக இந்த சோமபானத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, சோமபானத்தை மட்டும் அவங்க கண்டுபிடிக்கல, அவங்க கோயில்களை உருவாக்குனது, பக்தியை உருவாக்குனது, ஆன்மீகத்தை உருவாக்குனது எல்லாமே அவங்க தான்.
சரி
எதுக்காக இதெல்லாம் உருவாக்குனாங்கன்னா, ஒரு பக்தி எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா, மனிதன் வந்து கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பக்தியை உருவாக்குனாங்க. இந்த கஞ்சான்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு போதை வஸ்து தான். அதுவும் இந்த கஞ்சா, இந்த சோமபானம் இதெல்லாம் எதுக்கு அவங்க தயார் பண்ணி கொடுத்தாங்கன்னா, இதுல வர்ற போதையிலையும் கடவுள்ல நீ அனுபவிச்சிட்டேன்னா அதுல வர்ற போதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
சரி. ம் சரி
ஏன்னா அவனால சோம சக்கரத்துக்கு போக முடியாது, சராசரி மனுஷன் சோம சக்கரத்துக்கு போக முடியாது.
சரி அதான். ம் சரி
அதனால சோம பானத்தையாவது குடிச்சுப்புட்டு அந்த போதையவாது அனுபவி.
சரி. ம்
அதை அனுபவிக்கும் போது கடவுளை நினைச்சு பாரு, கொஞ்சம் உனக்கு கண்ணுல தண்ணி ஊத்தும், உனக்கு அந்த ஒரு ஆனந்தம் வரும் உனக்கு, அதை நீ அனுபவிச்சு பாரு.
ம் ம் சரி. ம் ம் சரி
அதை அனுபவிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஜமான பாதைக்குள்ள இதுக்குள்ள வா. இதுக்குள்ள வந்துட்டேன்னா அது தேவையில்லை, சோமபானம் தேவையில்லை, சோம சக்கரமே உனக்கு போதையை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லி இந்த ஞானிகள் தான் இந்த சோமபானத்தையும் கண்டுபிடிச்சாங்க, இந்த புகையிலை கண்டுபிடிச்சவங்க, கஞ்சாவை கண்டுபிடிச்சவங்க, இவங்க எல்லாம் கண்டுபிடிச்சது பூரா அவங்க தான்.
சரி. ம் சரி
அவங்க தான் மக்களுக்கு கொடுத்தது.
சரி.
ஆனா நம்ம மக்கள் அதை எல்லாமே தப்பு தப்பா பயன்படுத்திட்டான்.
ம்
கோயிலையும் தப்பா பயன்படுத்திட்டான், பக்தியையும் தப்பா பயன்படுத்திட்டான், இந்த சோமபானத்தையும் தப்பா பயன்படுத்திட்டான்.
சரி
ஆனா சோம சக்கரத்தை யாரும் தப்பா பயன்படுத்தவே முடியாது.
சரி
ஏன்னா அதுக்குள்ள போயிட்டான்னா அவன் தப்பான ஆளா ஆக முடியாது.
சரி சார், ஆக முடியாது.
இந்த சோம சக்கரம்ன்றது என்னன்றதை கேட்கணும் இல்லையா?
ஆ கேட்கணும் அதான் சக்கரம்.
இந்த சோம சக்கரம்ன்றது என்னன்னா ஆறாவது சக்கரம்.
சரி.
ஆக்னின்னு சொல்றோம் இல்லையா, புருவ மையத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆக்னின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சோம சக்கரம்.
சரி. சரி. ம்.
அது எல்லாமே இதுவும் சோம சக்கரம் தான், உச்சியும் சோம சக்கரம் தான், பிடரியும் சோம சக்கரம் தான்.
சரி.
மூணு சக்கரம் இருக்கு, மூணு விஷயம், மூணு இடம் இருக்குது.
ம்.
இந்த மூணுமே போதை தரக்கூடியது தான்.
சரி.
அப்ப அந்த மூணு போய் எப்படி நம்ம போய் அடையிறது அதை அப்படிங்கிறது தான் இங்க நம்ம ஆசிரமத்துல ஐயா கொடுத்த பாடத்துல ரெண்டாவது பாடம்.
ம். சரி. சரி.
ரெண்டாவது பாடம் அதை நோக்கி தான் இருக்குது, சோம சக்கரத்தை நோக்கி தான் இருக்குது.
சரி. சரி.
ஐயா சொல்லுவார், இருந்தா இருந்தா வேலை மேல ஏறு, இல்ல போதை மேல ஏறுன்னு.
சரி. ஆ ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேங்க. ம், கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் ஒன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இரு, வேலையை முடிச்சுட்டா தவத்துல உட்காந்துரு, சோம சக்கரத்துக்கு போயிடு, போதை அது.
ம். சரி.
எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முக்தர் மனம் மௌனத்து, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்து.
ஆ, சரி. மேடம். சரி. ஆ,
உன் வேலை எதுவோ செய்யி, அதுல வர்ற துன்பங்கள் எல்லாம் அனுபவி, அதுக்கு போக மீதி நேரம் இருக்கு இல்லையா, கடவுள்கிட்ட வந்துரு, சோம சக்கரத்துக்கிட்ட வந்துரு, கம்முன்னு உட்காந்துரு.
சரி. சரி. சரி.
ஒரு போதை உனக்கு கொடுக்கும். அது காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, எல்லாம் ரொம்ப பெரிய குடிகாரன் ஆகிட்டா இவன்கிட்ட 10 ரூபா கேட்கணும், அவன்கிட்ட 10 ரூபா கேட்கணும், இப்படியே மொத்தமா சேர்த்து ஒரு கட்டிங்க வாங்கி அடிக்கணும்.
ம்.
இந்த கொடுமையெல்லாம் அங்க தேவையில்லை.
சரி.
சும்மா அப்படி உட்காந்துரு, சோம சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிடு.
சரி. ம்.
குரு சொல்லி கொடுப்பாரு எப்படி அதை ஆக்டிவேட் பண்றது.
ம். ஆ, சொல்லு.
சோம சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னா போதை வந்துடும், கண்ணுல போதை ஏறிடும்.
சரி. ம்.
போதை தெரியும். அந்த மாதிரி ஆனவங்களுக்கு கண்ணுல போதை தெரியும்.
தெரியும் தெரியும். ம்.
நார்மலா நம்ம ஐயா, நம்ம சுப்பிரமணிய ஐயா பார்த்தீங்களா, கண்ணை பார்த்தீங்களா, கண்ணில் ஒரு போதை தெரியும்.
ம். ம்.
நம்ம நித்யானந்த சாமி ஐயாவுடைய கண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு போதை தெரியும். ஏன் அப்படின்னா சோமசக்கரம் அங்கே வேலை செய்யுது.
சரி.
சோமசக்கரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா போதை வந்துடும்.
சரி.
இந்த சோமசக்கரன்றது ஆறாம் அறிவு. அதே மட்டும் அது மட்டும் இல்லை, அது வந்து கடவுள் தன்மை உள்ள ஒரு சக்கரம். அது அந்த சக்கரத்துலதான் முழுமையான இறை நிலையை நாம உணர முடியும்.
சரி.
அம்மையும் அப்பனும் அம்மாவும் அப்பாவும் இணைகிற இடம் அதுதான், முழுமை பெற்ற இடம் அதுதான். அப்ப அந்த முழுமை பெற்றதுக்கு அப்புறம் அந்த மனிதன் எப்படி ஆயிடுவான்னா ரொம்ப சாந்தமாகவும் அமைதியாகவும், அடுத்தடுத்து அவனுக்கு வந்து இறை காட்சிகள் வந்து தொடர்ச்சியா வர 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 அவனுக்கு அந்த சோமசக்கரம் ஒரு மிகப்பெரிய போதையை ஏற்படுத்தி அவன் எப்பயுமே ஒரு போதையில இருக்கிற மாதிரியே ஒரு எப்ப பாத்தீங்கன்னா அவன் தூங்கி எழுந்துச்சு வந்து கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா புஷ்ஷுன்னு இருக்கும்.
சரி. சரி.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்கள்ல ஒரு தெளிவு ஏற்படும், கண்கள்ல ஒரு ஒளி வீசும்.
சரி.
காரணம் என்னன்னா அந்த போதையில அவர் இருக்கிறாரு, ஆனா நமக்கு பாக்குறவங்களுக்கு தெரியாது, ஆனா அவர் அந்த போதையில இருக்கிறாரு.
ஐயா.
போதைக்கு அடிப்படை காரணம் அந்த ஆறாவது சக்கரம், ஆக்னேங்கிற ஆறாவது சக்கரம்.
சரி.
இந்த சக்கரத்தை எல்லாம் ஆக்டிவேட் பண்றான்னு பட்டினத்தார் சொல்றாரு.
சரி.
மூல துதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே.
அவ்வளோ. ம்.
உந்தி கமலத்து உதித்தெழுந்த பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டழிந்தேன் பூரணமே. நாவி கமல நடுநெடுமால் காணாமல் ஆவிகட்டு நானும் அறிவழிந்தேன் பூரணமே. உருத்திரனை இருதயத்தில் உன்னையுடன் பாராமல் கருத்தெளிந்து நாளும் கலங்கினேன் பூரணமே. விசுக்தி மகேசுரனை விழித்திருந்து பாராமல் பசித்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. நெற்றி விழியுடைய நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியழிந்தேன் பூரணமே அப்படின்ற இந்த 6 ஆதாரத்தையும் அவர் சொல்றாரு.
சரி.
இந்த 6வது ஆதாரத்துக்கு இங்க போகும்போது அங்க அம்மா அப்பாவும் காட்சி கொடுப்பாங்க.
சரி.
அம்மா அப்பாவும் இணைவாங்க. அங்க அந்த இணையிறது தான் யோகம். அந்த இணைக்கிறது தான் நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம். அப்ப அந்த சோமசக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணி எப்பயுமே ஒரு அந்த போதையை வந்து எப்படி பண்ணும் அப்படின்னா தடுமாற வைக்காது.
தடுமாறு வைக்க வைக்காத சாமி. இப்போ அறிஞ்சுதான் சாமி இந்த கேள்வி.
அந்த சோமபானத்தை நீங்க அளவுக்கு மேல, அதுவும் ஒரு அளவோட சோமபானத்தை சாப்பிட்டீங்கன்னா நிதானமா இருக்கும். இந்த நீங்களாம் சொல்றாங்களே ஒரு கட்டிங் சாப்பிட்டேன் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கட்டிங் அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா தடுமாற வைக்காது. ஏன்னா நம்ம இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒண்ணு ஆன்மீகத்துக்கு எதிரானது சோமபானம் எல்லாம் கிடையாது.
இல்லை இப்போ சரி
ஏன்னா கொடுத்ததே சித்தர்கள் தான்.
சரி
அதை எப்படி பயன்படுத்த சொன்னாங்கன்னா அளவோட பயன்படுத்த சொன்னாங்க. கொஞ்சமா சாப்பிடுவோம்.
சாமி, நேற்று வேலைக்கு போனேன். 4 பேர் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட்டிட்டு வந்தானுங்க. நீ என்னடா என்னை பார்க்குற அப்படின்னாங்க. சரி, உனக்கு போதை இப்படி எனக்கு போதை இப்படின்னு போட்டு எப்போ இல்லை இப்போ அதனால கேள்வியே வச்சதே.
ஆமா ஆமா, அது காரணம் என்னன்னா தடுமாற்றம்.
ஆனால் இந்த கேள்வி தானுங்க. ஆ
அளவுக்கு அதிகமா போகும்போது என்ன ஆகுன்னா அது ரசாயன மாற்றங்கள் உடம்புல அதிகமாகி தடுமாற வச்சிருது. ஆனா இந்த சோம பானம் தடுமாற வைக்கும். சோம சக்கரத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு போதை ஏத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தெளிவு உண்டாகும்.
சரி.
அவ்வளவு பியூரிட்டி ஆயிடுவீங்க. நீங்க தெளிவான மனுஷனா இருப்பீங்க, நிதானமான மனுஷனா ஆயிடுவீங்க.
ம்.
ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அப்படி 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 ஒரு வார்த்தையா இருக்கும். அது பளிச்சுன்னு இருக்கும் அந்த வார்த்தை.
சரி. சரி.
ஏன்னா அந்த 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 சக்கரத்துக்கு உண்டான மகிமை அப்படி, மகிமை அப்படி.
அதான்.
ஏன்னா அம்மா அப்பா இருக்கிற இடம் அது.
ம்.
அந்த மனிதன் ஒரு வார்த்தை சொன்னான்னா அது அப்படியே நடக்கும். அந்த மனிதன் வந்து யாரையும் சபிக்க மாட்டான்.
சரி.
ஆனா அந்த மனிதனுக்கு யாராவது இடைஞ்சல் கொடுத்தாங்கன்னா கூட அதையும் அவன் கண்டுக்க மாட்டான். ஆனா இடைஞ்சல் கொடுத்தா என்ன ஆவான்றது அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது, உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
சரி.
ஏன்னா மேல உட்காந்துருக்கா அம்மா, அம்மா மோசமானவ.
ம். ம்.
இவனை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அவ விட மாட்டான், சும்மா விட மாட்டான். புரியுதுங்களா? இவனை ஏதாவது இவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், ஆனா அவ சும்மா இருக்க மாட்டான். மேல உட்காந்துக்கிட்டு அவன் மேல வந்து கீழே இருக்கிறவன் மேல வந்துட்டான்.
சரி.
மூலாதாரத்துல இருந்தவ தலைக்கு வந்துட்டாங்க. அவ தலைக்கு வந்துட்டு மேல உட்காந்து இருக்கிறான்.
ஆமாங்க.
தலை மேல மணிமகுடம் தாயி தந்த பூங்கரகம் நிலையாக நிலைச்சிருக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்னாரு ஒரு கவிஞர் சினிமா பாட்டுல.
ம். சரி சரி சரி. ஆ பாடி
அண்ணா ஒரு படத்துல வந்து இந்த பாட்டு. அப்ப நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த அம்மாவுக்கு உண்டு.
சரி.
அதுக்குதான் சக்தின்னு பேரு.
ம்.
அதனால வந்து இந்த பாதைக்கு நம்ம எல்லாரையும் அழைக்கிறது காரணமே வெறுமனே சும்மா உட்காந்து ஏதோ ஒரு ஆன்மீகம் பேசுறோம், நம்மளுடைய திறமையை நம்ம வெளிப்படுத்துறதுக்காக எல்லாம் கிடையாது. ஒரு குரு வந்து எதுக்காக வர்றாரு, தெரு கடைவெளிக்கு எதுக்கு வர்றாரு?
சரி.
அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு போனா அவருக்கு இன்னும் சக்திகள் அதிகம்.
சரி.
ஒரு குரு வந்து யார்ட்டையுமே பேசாம யாருக்கும் இந்த வித்தையை சொல்லி கொடுக்காம அவரே உட்காந்து அவரே பண்ணாருன்னா அவருக்கு சக்தி அதிகமாகும். பிறப்பறுக்கிற நிலைக்கு போயிடலாம் அவரு.
சரி.
ஆனா அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் அது அனுபவிச்சதை 4 பேருக்கா சொல்லி கொடுக்கணுங்க, 4 பேர் இதை பயனடையணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு.
ம். சரி. ம்.
அப்படி ஆசைப்பட்டதின் விளைவாக தான் இது மாதிரி ஆசிரமங்களை உருவாக்கி இது மாதிரியான பாடங்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு வரணும்.
சரி.
ஏன்னா மனிதன் அப்படின்னா எப்பவுமே தெளிவா இருக்கணும், உண்மையா இருக்கணும்.
சரி. ம்.
மனுஷன்னா அப்படிதான் இருக்கணும், உண்மையா இருக்கணும், தெளிவா இருக்கணும், அமைதியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும்.
இருக்கணும்.
இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை.
சரி.
வாழ்க்கையின் உச்சிய நிலை.
ம்.
கோடிக்கணக்கில் நீங்க பணம் வச்சிருந்தாலும் சரி, நிம்மதி வராது, அமைதி வராது, ஆனந்தம் வராது.
வர. ம். ம்.
இந்த ஆனந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்க கிடைக்குது அப்படின்னா இந்த சோமசக்கரத்துல மட்டும்தான் ஆனந்தம் கிடைக்கும்.
சரி.
வெளியில நம்ம எந்த விதமான இந்த சோம பானங்களை பகிர்ந்தாலும் சரி, நம்ம குடிச்சிட்டாலும் சரி, நிறைய கோடிக்கணக்கில் பணங்களை வச்சுக்கிட்டு என்ன விதமான நம்ம சந்தோஷங்களை அனுபவிச்சாலும் சரி, அதுக்கு பேரு சந்தோஷம்தான்.
சரி.
சந்தோஷம், அவ்வளவு தோஷம் அதுக்கு பேரு.
சந்தோஷம். சரி.
அது அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும், சலதோஷம் மாதிரி அது.
சரி.
ஆனா இந்த சோம சக்கரத்துல வரக்கூடிய ஆனந்தம் இருக்கு இல்லையா, இருக்கு இல்லையா, அது நிரந்தரமானது, பூரணமானது, நிலையானது, அழிவில்லாதது.
சரி. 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 சரி.
சொல்லுங்க.
சரி. அதை தான் கேட்டல. இந்த மாதிரி நேற்று நடந்த நிகழ்ச்சியினால் சரி இவருக்கு ஒரு போதை 4 பேர் தான் பக்கத்து வீட்டுக்காரனே வரேன்னா நம்மளுக்கு ஒரு போதை நம்ம இதாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
ஆமா, நீங்க சோம சக்கரத்துக்கிட்ட போயிட்டீங்க, அவர் சோம பானத்துக்கிட்ட போயிட்டாரு.
போயிட்டாருங்க.
அதனால வந்து நாம அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்க கூடாது.
சாமி.
ஏன்னா இப்ப நான் நைட்டு ட்ரெயின்ல வந்தேனே, ட்ரெயின்ல நான் இந்த எனக்கு 6 ஏசி தான் கிடைச்சது கன்ஃபார்மா. உட்காந்துருக்கேன்.
சரி.
அந்த பக்கம் 6 சீட்லயுமே 6 ஜென்ஸுங்க தான்.
சரி.
பூரா தண்ணி, அதாவது பாட்டிலே புடிச்சிட்டு வந்துட்டாங்க, குழாயில புடிச்சிட்டு வந்த மாதிரி. நம்மளாம் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போன மாதிரி அவங்க ஒரு கொக்கோ கோலா பாட்டில் எடுத்துட்டு வந்துட்டு அதுல சரக்கை ஊத்தி எடுத்துட்டு வந்துட்டு குடிச்சிட்டு நைட்டெல்லாம் கத்திட்டு கிடக்குறாங்க. நம்ம என்ன பண்றது? நம்ம சோம சக்கரத்துல இருக்கிறோம், அவன் சோம பானத்துல இருக்கிறான்.
சரி. சரி.
அவனை போய் நம்ம ஏன் தொந்தரவு பண்ணுவானே? நம்ம அதை காதுலயே வாங்கி கூடாது, காதுல எடுத்துக்கூடாது.
சரி சாமி, இப்படி அது வந்து சாமி ஒரு